Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க ஒரு ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு லேண்டு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமிக்குள்ளே போகிற தடங்க. பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. தனி டேங்க்லேருந்து கிழக்கோடு ஃபென்சிங் பாருங்கள், அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடிக்கு மேலேயே வருங்க. நல்ல ஒரு அருமையான தட வசதியில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே லேண்ட் உள்ள போய் காட்டுற பாருங்கள். ஒன்றும் இல்லைங்களா, அந்த தடை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பூமியோட ஜல மூலையில் வந்து பாரு இது மாதிரி சேர்ந்துருதுங்க. இருபத்தி ஒரு அடி தடம் இந்த இடத்துல வரும்போது இருபத்தோரு அடி தடம் வந்துடுது. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பாருங்கள், இந்த கல்லுலேருந்து பூமி வந்து ஒரு இதாக ஆரம்பிக்குது. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, குழி எடுத்து வச்சுக்கிறாங்க தெரியுதுங்களா? கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தஞ்சு அடி கேப் விட்டு தென்னங்கன்று போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழி எடுத்து வச்சுருக்குறாங்க. அக்கம் பக்கம் குடியிருக்கிறதுக்கெல்லாம் சாலை நிறைய இருக்குதுங்க. நம்ம பூமியை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு அடி தடம் வந்துடுது. பூமி பார்த்துக்குங்க, அப்படியே ஒரே மட்டமாக அருமையான பூமி, சூப்பரான பூமிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கர் எண்பது ஒரு சென்ட்டுக்குள்ளே பத்து ஹெச்பி சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸும் கொடுத்துட்றாங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று போடுற குழி எடுத்து வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று வேணாலும் போட்டு கொடுத்துருவாங்க, இல்லை பிளைன் லேண்டாக வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். விலையை பற்றி யோசனையே பண்ண வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலைங்க இந்த ஏரியாவில். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க குடிமங்கலத்துக்கு ரொம்ப பக்கத்தில், குடிமங்கலத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆத்துக்கணத்தம்பட்டின்னு சொல்லுவாங்க. ஆத்துக்கணத்தம்பட்டி ஏரியாவில் இன்றைக்கி வெறுங்காடே நாற்பது லட்ச ரூபாய்க்கு கம்மியாக எங்கேயுமே இல்லைங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு இதில் ஒரு கூட்டு கிணறு, சர்வீஸு, பத்து ஹெச்பி சர்வீஸ் கொடுத்துட்றாங்க. இவ்வளோ சௌகரியத்தோடயே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா தான் ஃபைனில் சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டையெல்லாம் மிஸ் பண்ணிங்கன்னா இடம் வாங்குறது ரொம்ப கஷ்டமுங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ்லாம் பண்ணுறதுனா சூப்பராக பண்ணிக்கலாம். அக்கம் பக்கமெல்லாம் பாருங்கள், சுற்றிலுமே வீடுக்கு தான். கம்ப்ளீட்டாக நம்ம லேண்டை சுற்றியுமே தோப்பு தான். பாருங்கள், நல்ல தண்ணி சௌகரியம் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு தென்னங்கன்று போடுற குழியை எடுத்து பைப் லைன்லாம் போட்டு வச்சுட்டாங்க. நம்ம தேவைப்படுற மாதிரி இருந்தால் அளவாக தென்னங்கன்று வச்சுட்டு இதில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்லாம் போட்டு ஒரு அளவான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று நம்ம பண்ணிக்கிட்டு அழகாக செட்டில் ஆகிக்கலாங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தி ஒரு சென்ட்டு இந்த விலைக்கு சான்ஸே கிடையாது. முப்பத்தி ஆறு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. வாங்க, இடம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அனுசரித்து பேசி பண்ணி கொடுக்குறோம். டாக்குமெண்டேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பர்ஃபெக்டாக பக்காவாக வச்சுருக்கிறாங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பல்லடம், பல்லடத்துலேருந்து உடுமல்பேட்டை போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா பூலவாடி பிரிவுலேருந்து அப்படியே நீங்கள் லேண்டுக்குள்ளே வந்துக்கலாங்க. இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படுற மாதிரி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் முதல் டைம் வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இருக்குங்க. உங்கள் நண்பர் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இடம் தொலாவிட்டு இருந்தாங்கனாலும் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.